அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய krish kakkum karangal அப்படின்ற ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஒரு வேளை உணவு வழங்கிட்டு இன்றைக்கான நேரத்தை அவங்களோட செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் சிறந்த அனுபவங்கள் இங்கே கிடச்சிதுங்க. அந்த அனுபவங்கள் தான் இந்த ஒரு வீடியோ பதிவாக நான் பகிர்ந்துருக்கிறேன். முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் பயன்பெறுவீங்க. அங்கே போயிட்டு உணவு தயார் பண்ணுறதுக்கு மதியம் ஒரு 2 மணி ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் பொறுமையாக காத்திருந்து அங்கே உள்ள சூழல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக அவங்கள்ட்ட நிறைய பேச்சு கொடுக்கும் பொழுது அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சுதுங்க. அவங்கள நிறைய பேர் ஊனமுற்றவராக இருந்தாங்க. அதை அவங்கள்ட்ட பேசும்பொழுது தான் தெரிஞ்சது, உண்மையிலுமே வெளியில் இருக்கவங்க தான் ஊனமுற்றோர், இவங்க ஊனமுற்றோர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதுங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ அன்பாக, பணிவாக, கவனமாக, நல்ல மகிழ்விச்சு நம்மளுக்கு இன்பத்தை அளித்த ஒரு மனிதர்கள் அப்படின்னா இவங்க தாங்க. இவங்க உண்மையிலுமே உடலில் தான் ஊனம், மன அளவில் ஊனம் இல்லை. ஆனால் வெளியில் நடமாடக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே மன அளவில் ஊனமாக இருக்கிறாங்க, உடல் அளவில் நல்லா இருக்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இந்த மனிதர்களை இந்த மாதிரி கடவுள் ஏன் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மனதில் ஒரு சிறு உணர்வு ஏற்பட்டுச்சு. ஒரு வழியாக மதியம் 2 மணி அளவில் உணவு தயாராகிடுச்சுங்க. எல்லாருக்கும் உணவு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது இங்கே ஒரு செயல் பண்ணாங்க. என்னோடய மனதில் ரொம்ப ரொம்ப இடம் பிடிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எங்களுக்கு இந்த உணவை தயார் பண்ணி கொடுத்த உங்களுக்கு நன்றி, இந்த உணவை உங்கள் மூலியமாக வழங்கின கடவுளுக்கு நன்றி, அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய எல்லார் சார்பிலையும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உணவை அவ்வளோ மதித்து நம்மளையும் அவ்வளோ பண்பாக நடத்தி அவங்க செஞ்ச அந்த ஒரு செயல் என்னோடய மனதை ரொம்ப ரொம்ப நெகிழ செஞ்சிருச்சு. உண்மையிலுமே நான் சந்தித்ததில் ஒரு சில சிறந்த மனிதர்கள் இருப்பாங்க. அதில் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே நான் மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உதவி பண்ணுங்கள். அவங்களோட நம்பரை கீழே கொடுத்துருக்குறேன். அவங்க அவ்வளோ பணிவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உணவு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்கி சாப்பிட்டாங்க. அதே போல் வெளியில் இருக்க மனிதர்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேங்க. நிறைய கோயிலில் நிறைய இடங்கள்ல அன்னதானம் பண்ணும் பொழுது வாரி இறைச்சி உணவை வீணாக்கி அடித்து பிடிச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்குவாங்க. ஆனால் இவங்க வரிசையில் நின்று அழகாக பொறுமையாக ரொம்ப பணிவாக கவனமாக எனக்கு இது போதும் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின அந்த பண்பு இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக வெளியே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் இதை கடைப்பிடிக்கணுங்க. ஏன் அப்படின்னா உணவு அப்படின்றது ஒரு விவசாயியோட பல நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விவசாயி 90 நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு காட்டு மேட்டுகள் அலைஞ்சு அவ்வளோ அரும்பாடுபட்டு இந்த உணவு நம்ம தட்டுக்கு வருதுங்க. அந்த உணவை நாம் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள மாதிரியான ஆட்கள்ல இருந்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். ஸோ அதனால் இனிமேல் நீங்கள் உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா இவங்கள போல் மதித்து ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு உணவு சாப்பிடுங்க. நீங்கள் யாருக்கு நன்றி சொல்கிறீங்களோ இல்லையோ, அதை விளைவிச்ச விவசாயிக்காவது ஒரு நன்றி சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு கடவுளோட அருள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே இன்னும் ஒரு சில மனிதர்களை சந்தித்தோம். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வந்து மன மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா வெளியில் உள்ள மனிதர்கள் எல்லாருமே மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க மனசில் என்ன இருக்குதோ அதுதான் உதட்டில் வருது அப்படின்ற மாதிரி அவங்களோட பேச்சிலேயே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க வாங்குகிற சாப்பாடு முறைகளையும் பாருங்களேன், ரொம்ப அருமையாக தட்டை பிடிச்சி பொறுமையாக வாங்குறாங்க. அதே போல் பக்கத்தில் உள்ள மனிதர்கள் யாராவது ஊனமுற்றிருந்தாங்க, நடக்க முடியல அப்படின்னா அவங்களோட தட்டுகளை வாங்கிட்டு வந்து இவங்களே ஒவ்வொருத்தர் 2 தட்டில் வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் கண்டிப்பாக வந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு செயல் நினைக்கிறேன். பக்கத்தில் ஒருத்தருக்கு முடியல அப்படின்னா அவங்களுக்கு நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செஞ்ச அந்த ஒரு செயலில் இருந்து நான் கற்றுக்கிட்டேன். இதே போல் எனக்கு இது போதும் அது போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எல்லாருமே எல்லாத்துக்குமே ஆசைப்படுவோம், எது கிடைச்சாலும் வந்து வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் போதுன்ற மனப்பக்குவம் சாப்பாட்டில் மட்டும்தான் வரும். அது வந்து எல்லாருக்குமே பொதுவானது. அதுபோல் இந்த மனிதர்கள் தங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா கேட்டு எங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருந்து பார்த்தீங்களா, அது உண்மையிலுமே வந்து பாராட்ட வேண்டிய ஒரு செயல்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே குறைகள் இருந்தாலும் அவங்களோட பேச்சில் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் இருந்துச்சுங்க. அது உண்மையிலுமே மனசுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஆனால் வெளியில் உள்ள மனிதர்கள் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவாங்க, அவங்கள்ட்ட தான் பெரிய குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட பேசும் பொழுதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இந்த முதியோர் இல்லத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து உணவு வழங்கலாங்க. 3 நேரத்துக்கு எவ்வளோ ஆகுது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கண்ணன் ஒருத்தர் தான் இந்த முதியோர் இல்லத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. அவரோட நம்பர் நான் கொடுத்துருக்குறேன், அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட விசிட்டிங் கார்டு வீடியோவில் முடிஞ்சிச்சு அப்படின்னா போடுறேன், அதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் இங்கே இருந்தக்கூடிய மனிதர்களை தாண்டி அங்கே சேவை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமை இருந்தது. ஒரு சில பேர் நல்லா கோவப்பட்டாலும் ஆனால் நிதானமாக எது எதுக்கு பேசணுமோ அது எதுக்கு பேசுகிறாங்க, எது எதுக்கு பேசக்கூடாதோ அது எதுக்கு பேசலைங்க. அதே போல் ஒரு சில ரொம்ப வயசானவங்க எல்லோரும் வாங்கினதுக்கப்புறம் பொறுமையாக கடைசியில் வந்து உணவை வாங்கிட்டு போனாங்க. அதுவுமே வந்து எனக்கு பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு பொறுமை நம்மளெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அம்மா வாங்கும் பொழுது மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதை பெரிய பொருட்டாக எடுத்துக்காமல் ரொம்ப நிதானமாக வந்து வாங்கி பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு போனாங்க. நல்லா சாப்பிடும் பொழுது உணவோட சுவையை மென்று பொறுமையாக சாப்பிட்டு நிதானமாக எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டினாங்க. அதே போல் உணவு வேணும் அப்படின்னா அங்கேயே உட்காந்து வாங்காமல் எந்திரிச்சு வந்து பணிவாக வாங்கினாங்க. நாங்களே சொன்னோம், நீங்கள் உட்காருங்க, நாங்கள் வந்து அதை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பரவாயில்ல, நீங்கள் வந்து உணவு போடுங்க, அதுவே எங்களுக்கு நல்ல விஷயம், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
என்னதான் நம்ம வெளியில் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டாலும் இந்த மாதிரியான அன்பான பண்பான நல்ல மனிதர்களுக்கு சாப்பாடு போட்டோம் அப்படின்னா அந்த இறைவனே நம்மளை பாராட்டுற மாதிரி நம்ம மனசுக்கு உணர்றோங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு முதியோர் இல்லத்துக்கு உதவி பண்ணுங்கள். இதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிட்டாங்கங்க. ஸோ அதனால் முடிஞ்சது அப்படின்னா என்னோடய நேரத்தை உங்கள் கூட செலவு பண்ணுறதுக்கு தயங்க மாட்டேன். உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது முதியோர் இல்லம் இருந்துச்சு, இல்லை குழந்தைகள் காப்பகம் இருந்துச்சு, இல்லை ஆதரவற்ற ஊனமுற்றோர் இல்லம் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அங்கே போய் அவங்களோட நேரத்தையாவது செலவு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட பேசும் பொழுது எங்களுக்கு உணவு இதெல்லாம் தாண்டி எங்கள் கூட அன்பாக பேசுகிறதுக்கு சரியான மனிதர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நாங்கள் ஒரு 2 மணி நேரம் அவங்க கூட செலவு பண்ணோம். கலகலப்பாக நல்லா சிரித்து பேசிட்டு அவங்க நல்லா பாட்டு பாடி எங்களை அவ்வளோ மகிழ்விச்சாங்க. நான் இன்ன வரைக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத தான் பார்ப்பேன். ஆனால் இங்கே போகும்பொழுது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்களோட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுங்க. அதே வந்து அவ்வளோ மனதுக்கு ஆனந்தமாக இருந்துச்சு எனக்கு. அதனால தான் இந்த ஒரு இடம் ரொம்ப பிடிச்ச இடமா போயிடுச்சு. அது போல் இந்த ஐயா வராரு பாருங்களேன், இந்த ஐயா வந்து பாட்டு பாடினது அவ்வளோ அருமையாக பாடினாருங்க. தாளம் தட்டிக்கிட்டு பாட்டு பாடினது நல்ல கருத்துள்ள பாடலாக பாடுறாரு. இந்த இல்லத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஐயாவை ஒரு பாட்டாவது பாடி கேட்டுட்டு வாங்க. நல்ல கருத்தை நீங்கள் அங்கேருந்து கொண்டுட்டு வந்த மாதிரி இருக்கும். அதுபோல் இந்த மனிதர்கள் உலகத்திற்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு காணொலியை பதிவு பண்ணேன். இவங்களுக்கு ஒரு நேரத்துக்கு எங்களுக்கான செலவு 5000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க மதிய உணவு. அதே மாதிரி காலை வந்து கம்மியாகுது, நைட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாகுது. அதனால் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வந்து 5000 ரூபா தான் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை. ஒரு 500 ரூபா முடிஞ்சது அப்படின்னா அவங்க நம்பருக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்க அதை வந்து சேவ் பண்ணி இங்கே இருக்கவங்களுக்கு உணவு வழங்குறாங்கங்க. அதே போல் நம்மளை மாதிரி ஆட்கள் இங்கே வரும்பொழுது நல்லா சாப்பிட்றாங்க. மற்ற நேரங்களில் எங்களுக்கு 3 இட்லி தான் காலைல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதே போல் நீங்கள் அடுத்த டைம் வரும்பொழுது எங்களுக்கு பூரி போடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே போல் சாப்பிட்டுட்டு இந்த ஐயா பாடினார் பாருங்க, தாளம் தட்டிட்டு. அப்படி இருந்ததுங்க கேட்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்ததுங்க. அவ்வளோ வந்து பார்த்தோன்னா ரசித்து ருசித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக கீழே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பேர் மேரி அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்கள கூட அவ்வளோ ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் கூட அவ்வளோ வந்து ஒரு கனெக்ட் ஆகிட்டாங்க. அவ்வளோ க்ளோஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசுகிறாங்க. அதே போல் அந்த ஐயாவும். இதை தாண்டி நிறைய மனிதர்கள்ட்டையும் பேசினோம். ஒரு சிலவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. உணவு வழங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அதே போல் அடிக்கடி இங்கே வாங்க, நாங்கள் உங்கள் எல்லாரு கூடயும் பேசணும், வெளியில் உள்ள மனிதர்கள் கூட பேசுகிறதுக்கு தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இது மாதிரியான இடங்களுக்கு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா உங்களோட நேரத்தை செலவு பண்ணி போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச தொகையை இது மாதிரியான மனிதர்களுக்கு கொடுங்க. ஏன் அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மாதிரியான மனிதர்கள் உள்ளார எதுவுமே இல்லைங்க. ரொம்ப வெள்ளந்தியான மனசு.
ரொம்ப அருமையான நேரங்களை நான் இவங்களோட செலவு பண்ணேன்றது வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு தருணம்னு நான் நினைக்கிறேன். இவங்களை பற்றி முழுமையான காணொளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து பதிவு பண்ணி போட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த கிருஷ் காக்கும் கரங்களுக்கு நீங்கள் உதவுங்க. அவங்களோட கான்டாக்டு, அவங்களோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அடுத்த ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.